வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திமுக ஆட்சி வந்த பிறகுதான் எங்களுக்கு பிரச்சனையே அதிகமாகி போச்சு. எங்கே பாரு வந்து போலீஸ் எங்கே போட்டோ எடுக்கிறாங்க, எப்போ கேஸ் போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை உயர்த்ததுக்கு காரணம் அவங்க மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ண பிறகுதான் உடனடியாக இவங்க இந்த ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்க. எந்த இடத்துல எங்களுக்கு பார்க்கிங் வசதி இல்லை. நாங்கள் பல முறை கேட்டு பார்த்துட்டோம். அவங்க எலெக்ஷன் வரும்போது நாங்கள் செஞ்சு தரேன்றாங்க, ஆனால் எங்கேயுமே செஞ்சு தர மாட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆன்லைனில் வந்து வழக்கு போடுறாங்க. அந்த போட்டோ எடுத்து போடுற கேஸ் போடுறது வந்து அதிகமாகி போச்சு. நிறைய பிரச்சனைகளோடு தானே ஓடுது. இப்போ கடந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு லாபகரமாக இருந்தது. இப்போ பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இதை செய்ய வேண்டியது எம்எல்ஏ, எம்பி, அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம். இதுவரையிலும் காது கொடுத்து கேட்டதே கிடையாது. எங்களுடைய கோரிக்கை எதுவும் செவி சாய்க்கல. 14 வீல் கொண்ட ஒரு லாரிக்கு வந்து 7200 ரூபாய் நாங்கள் பழைய டாக்ஸ் கட்டிட்டு இருந்தோம். இப்போ வந்து 10,850 உயர்த்திட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் குறைய சொல்லிட்டு போனாங்களே தவிர எந்த ஒரு நன்மையும் செய்யல. இவங்க கிட்ட சொல்லி எதுவும் பிரயோஜனம் இல்லை. லாரி உரிமையாளர்கள் எல்லாமே வந்து திமுக எதிரான மனநிலையிலையும் ஒரு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எல்லாம் கொரோனால ஊருக்கு போயிட்டாங்க, யாருமே கிடையாது. இப்போ மோடி ஐயா என்ன செஞ்சாங்க, அந்த நேரத்தில் கரெக்டா 2 மாதம் டோல் வரியை ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்க. போக்குவரத்து துறையில வர எல்லா வருமானத்தையும் மாநில கவர்மெண்ட் வாங்கிட்டு ஒரே ஒரு உதவி கூட, ஒரு ஒரு தெரு துரும்பு கூட இதுவரை மாநில கவர்மெண்ட் இந்த போக்குவரத்து துறைக்கும் மோட்டார் தொழிலுக்கும் எதுவுமே செய்ய கிடையாது.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இப்போ வந்து செல்வதுரை அவங்கள சந்திக்க போறோம். இவங்க என்ன, எங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னா வண்ணாரப்பேட்டை பகுதி, சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியை சேர்ந்தவங்க. மோட்டார் தொழில், அதாவது லாரி உரிமையாளர் அவங்க. அவங்கள சந்திப்போம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எத்தனை வருஷமாக இந்த மோட்டார் தொழில, அதாவது லாரி வச்சு இந்த தொழில் நடத்துறது எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
கடந்த 25 வருடங்களாக தொடர்ந்து லாரியில் உரிமையாளராக தொழில் செஞ்சுட்டு வந்துக்கிறோம். சென்னை துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம், எண்ணூர் துறைமுகம், இந்த 3 துறைமுகத்துக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கண்டெய்னர் லாரிங்களை சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து எங்ககிட்ட ஒரு 15லேருந்து 20 டிரைவருங்க வேலை பார்த்துக்கிறாங்க. எங்களுடைய பகுதி வந்து வட சென்னை உள்ள வருது. ஆண்டாகுப்பம் எங்களுடைய தொழில் நகரம்.
சரி, உங்களுக்கு சொந்த ஊர் எங்க? சென்னை தான் பூர்வீகமா?
எங்களுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரம்பாக்கம் போஸ்ட்டு நூத்தாம்படி கிராமம் என்ற ஒரு கிராமத்திலிருந்து எங்களுடைய சொந்த ஊர். நாங்கள் படிச்சுட்டு 25 வருஷமாக சென்னையில் தான் நாங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கிறோம். எங்களுக்கு கிராமத்தில் எங்களுடைய அப்பா அம்மாங்களாம் இருக்கிறாங்க. எங்களுடைய விவசாயம்லாம் ஊரில் இருக்குது. நாங்கள் டிரான்ஸ்போர்ட் தொழில் இங்கே இருக்கிறோம் 25 வருஷமாக தொடர்ந்து.
நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம் உண்மை பேசுகிறது. எப்படியெல்லாம் வந்து மோடி தமிழகத்துக்கு என்னெல்லாம் திட்டங்களை தீட்டி கொடுத்திருக்காரு, அதை இவன் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணியிருக்கு, இல்லை திசை திருப்பி விட்டுருக்காங்க, இல்லை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு தொகுப்பு. அதோட சுதந்திர போராட்டத்தில் உண்மையிலே ஈடுபட்ட பல்வேறு தகவல்கள், மறைக்கப்பட்ட பல தலைவர்கள், வாஞ்சிநாதன் ஐயரா இருந்தாலும் சரிதான், GS Lakshman ஐயரா இருந்தாலும் சரிதான், கடலூர் அஞ்சல் அம்மாளா இருந்தாலும் சரிதான், அல்லது தூக்குமேடை ராஜகோபால் நாடாரா இருந்தாலும் சரிதான், இப்படி பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கையையும் லைட்டாக இல்லை தொட்டிருப்போம். அதே மாதிரி திட்டங்களையும் தொட்டிருப்போம். 27 அத்தியாயம், 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவு 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபாய். இந்த இதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் புக்கை அனுப்பி விட்ருவேன். ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை வந்து எனக்கு அனுப்பிடலாம். 9092345641, 9092345641. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் Gpay நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே இல்லை அது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்ருங்க. இது போதும். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி இந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க, அது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கி வாங்கி படிங்க. படிக்காதவங்க, படித்தவங்க 4 பேரை படிக்க வைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 4 பேருக்கு இலவசமாக கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது மூலமாக மோடிக்கு கூட 4 ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம். ஐயா, இப்போ வந்து நீங்க மட்டும்தான் இந்த தொழில இருக்கீங்களா, இல்ல உங்க அண்ணன் தம்பி சகோதரர்கள் அவங்கெல்லாம் வந்து இதே தொழில தான் இருக்காங்களா, இல்ல வேற வேற தொழில இருக்காங்களா?
நாங்கள் எல்லாமே என் கூட பிறந்தவங்க 2 அண்ணன் இருக்காங்க. அது கூட எங்கள் பெரியம்மா பிள்ளை வந்து நாங்கள் மொத்தமே ஒன்றா தான் இருந்தோம். எல்லாருமே நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் தான் இருக்கிறோம். எல்லாமே லாரி தொழில் தான் செஞ்சிட்ருக்கிறோம். எங்கள் குரூப்பில் எல்லாமே குறைஞ்சது ஒரு 50 லாரிகள் எங்கள் கிட்ட மட்டும் ஓடிட்டுருக்குங்க.
சரிங்க, சரி. இந்த லாரி தொழில் வந்து சமீபத்துல அந்த லாரி தொழில் வந்து எந்த அளவுல லாபகரமா போகுதா, வேற நிறைய பிரச்சனைகளோட ஓடுதா?
எங்கள் லாரி தொழில் வந்து நிறைய பிரச்சனைகளோடு தானே ஓடுது. இப்போ கடந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு லாபகரமாக இருந்தது. இப்போ பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து வருமானம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகி போச்சு, செலவுகள் அதிகமாகி போச்சு, வருமானம் குறைஞ்சிச்சு. தொழில் செய்ய ரொம்ப சிரமமாக இருக்குது. பல பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த ஆன்லைன் டேக்ஸ் ஆன்லைனில் வந்து வழக்கு போடுறாங்க, கேஸ் போடுறது, அந்த போட்டோ எடுத்து போடுற கேஸ் போடுறது வந்து அதிகமாகி போச்சு. அதுவும் கடந்த இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு தான் எங்களுக்கு பிரச்சனையே அதிகமாகி போச்சு. எங்கே பாரு வந்து போலீஸ் எங்கே போட்டோ எடுக்கிறாங்க, எப்போ கேஸ் போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தூங்கி எழுந்தா பொழுதஞ்சு பொழுது பார்த்தாவே எங்கே எப்போ எடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. வண்டியை எங்கன்னா நிறுத்த ஏன் எடுக்குன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களே கேஸ் தேவைன்னா போட்டுக்கிறாங்க. இதனால் பெரிய பாதிப்பு இருக்குது. எந்த இடத்துல எங்களுக்கு பார்க்கிங் வசதி இல்லை. நாங்கள் பல முறை கேட்டு பார்த்துட்டோம். அவங்க எலெக்ஷன் வரும்போது நாங்கள் செஞ்சு தரேன்றாங்க, ஆனால் எங்கேயுமே செஞ்சு தர மாட்றாங்க. இதில் வந்து போலீஸ் அதிகாரி டிஜிபி லெவலில் அந்த மாதிரி காவல்துறை அதிகாரிங்க மட்டும்தான் நம்மளை சந்திக்கிறாங்க, குறைகளை கேட்குறாங்களே தவிர செய்கிறோன்னா அவங்களால செய்ய முடியல, அவங்ககிட்ட அந்த அதிகாரம் இல்லை. இதை செய்ய வேண்டியது எம்எல்ஏ, எம்பி, அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம். இதுவரையிலும் காது கொடுத்து கேட்டதே கிடையாது. எங்களுடைய கோரிக்கை எதுவும் செவி சாய்க்கல. எங்கள் வண்டிங்க நிறுத்தத்துக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. எல்லாமே ரோட்டில் அங்கங்கே ஓரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எல்லா பார்க்கிங் வசதியும் நாங்கள் பலமுறை கேட்டு இந்த அரசு செஞ்சு கொடுக்கல. ஆனால் ஆன்லைன் கேஸை போட்டு எங்கள் மீது வழக்குகளை போட்டு பல கோடியை தினமும் வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. இது எனக்கு ஒரு ஒரு மாதம் ஒவ்வொரு வண்டிக்கும் 5000 10,000 எங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டுடுறாங்க. டேக்ஸி உயர்வு அந்த மாதிரி 50% டேக்ஸி உயர்வு உயர்த்திட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
ஏன் டாக்ஸ் உயர் இது எப்போ உயர்த்தினாங்க?
எங்களுக்கு டேக்ஸி உயர்வு பார்த்தா அக்டோபர் மாதம் அறிவித்து நவம்பர் மாதம் 10ஆம் தேதி எங்களுக்கு டேக்ஸி வந்து உயர்த்திட்டாங்க.
இதுக்கு பழைய டாக்ஸ்ல எவ்வளவு கட்டிட்டு இருந்தீங்க?
நாங்கள் பழைய டேக்ஸி வந்து எங்கள் வண்டி 14 வீல் கொண்ட ஒரு லாரிக்கு வந்து 7200 ரூபாய் நாங்கள் பழைய டேக்ஸி கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து 50% உயர்த்தி அதை 8850 ரூபாய் 10,850 உயர்த்திட்டாங்க. ஏறக்குறைய 3600 ரூபாய். ஏற்கனவே கட்டுந்தல பிரகாரம் பார்த்தோம்னா இது சரியாக 50% உயர்த்தி எந்த வித முன் அறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக அவங்க உயர்த்திட்டாங்க. இதை உயர்த்துறதுக்கு காரணம் அவங்க மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ண பிறகு தான் உடனடியாக இவங்க இந்த ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் 10 ஆண்டு இவங்க ஏடிஎம் கவர்மெண்ட்டில் இது எதுவுமே கையை வைக்கல. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் டேக்ஸ் கட்டுறோம், ரோட்டு வரி கட்டுறோம். ஒரு பொருள் வாங்கினா 14, நாங்கள் ஒரு பேட்டரி வாங்கின போன வாரம் அது கூட பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் 14 வரி 14%, மத்திய கவர்மெண்ட் 14%, 28% பேட்டரிக்கு ஒரு 12,500 ரூபாய்க்கு பேட்டரிக்கு நாங்கள் 4000 ரூபாய் டேக்ஸ் கட்டுறோம். இந்த மாதிரி பல டேக்ஸிகள் கட்டிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் ரோட்டு வரி மட்டும் கட்டலை, ஹைவேக்கு கொடுக்குறோம். இங்கே ரோடும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் போடுறதில்ல, சரி கிடையாது. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு விஷயமும் நல்லது செய்யாமல், எந்த ஒரு ரோடும் சரியில்லாமல், எந்த இடத்துலையும் லைட் வெளிச்சம் சரியில்லாத சூழ்நிலையில் எங்ககிட்ட திடீர் என்று ஒரு அறிவிப்பு இல்லாமல் இந்த ஒரு வண்டிக்கு 50% உயர்த்ததுனால நாங்கள் மிக கடுமையாக பாதிச்சுக்கிறோம். அவங்கவுங்க வந்து 7,000 ரூபாய் கட்டும்போது எங்களால் கட்ட முடியாமல் ஃபைன் போட்டு கட்டிட்டு இருந்த சூழ்நிலை இந்த 10,800 வந்து பல பேருக்கு பெரிய அதிர்ச்சியாகி மிக மன உளைச்சல் இருக்கிறாங்க. இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறாங்க. மோட்டாரில் இருக்க அத்தனை பேரும் நாங்கள் இதை வந்து வாபஸ் வாங்கணும்னு நாங்கள் பல போராட்டம் பண்ணிட்டோம். டிரான்ஸ்போர்ட் மூலிமா, அசோசியேஷன் மூலிமா, நாமக்கல்லேருந்து ஆண்டாகுப்பத்தோட பெரிய போராட்டங்கள் நாங்கள் கவனத்துக்கு, அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம். இதில் வந்து குறிப்பாக பார்த்தா நாமக்கல்லில் வந்து தன்ராஜ் தலைமையில் லாரி உரிமையாளர் அசோசியேஷன் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷனில் வந்து இந்த மோட்டாரினுடைய அந்த அமைச்சர் அவர் வந்து அந்த பதவி பிரமாணத்துக்கு வந்தார். அப்போ எல்லாரும் கிட்ட பேசணும். பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் 10 வருஷமாக நாங்கள் உங்களுக்கு டேக்ஸ் உயர்த்தலை, அதனால தான் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டாரு. அதே மீட்டிங்கில் பார்த்து ஈஸ்வரன், அந்த நாமக்கல்ல நிற்கிறாரு ஈஸ்வரன் கட்சி, அந்த கட்சி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஜியோ வந்து சட்டசபையில் பாஸ் பண்ணிட்டு, பாஸ் பண்ண மறுநாள் தான் இந்த வந்து பதவி ஏற்பு விழாவுக்கு வராங்க.
அதாவது அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய்.
ஆமாம், இல்லை அதுங்க இல்லைங்க ஐயா, இந்த 50% வரி சட்டசபையில் ஒப்புதல் பெற்றாங்க.
சரி சரி சரி.
ஒப்புதல் சட்டசபை ஜியோ பாஸ் பண்ணும்போது எதுவுமே பேசாத அந்த ஈஸ்வரன் அவர்கள் அங்கே வந்து அசோசியேஷனில் எல்லாரும் எடுக்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அமைச்சரை உங்கள் சார்பாக நான் வேண்டி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன், நீங்கள் வந்து அந்த டேக்ஸி கொஞ்சம் பார்த்துக்க, அவங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய இடத்துல முதலமைச்சர்கிட்ட கேட்காம இவங்களுக்கு எதுக்கு நான் கேட்குற மாதிரி நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இதெல்லாம் சரி பண்ணி சொல்லி அவங்கள சால்வ் பண்ணி வந்துட்டாங்க. அந்த மீட்டிங்கில் இதை பற்றி பேசாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டோல் வரி உயர்த்துச்சு, டீசல் விலை உயர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் குறைய சொல்லிட்டு போனாங்களே தவிர எந்த ஒரு நன்மையும் செய்யலை. அதோட அவங்க வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங்லேயே பல லாரி ஓனர்கள் அவங்களோட வருத்தத்தை தெரிவித்தாங்க. இவங்ககிட்ட சொல்லி எதுவும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இப்போ எல்லாருமே வந்து லாரி உரிமையாளர்கள் எல்லாமே வந்து திமுக எதிரான மனநிலையிலையும் ஒரு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா திரும்ப வந்தால் இவங்க எவ்வளோ ஏற்றுவாங்களும் தெரியல, ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க எல்லாரும். அதுதான் இப்போ நிலைமை எங்களுக்கு. இதெல்லாம் வந்து எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட்டு தான் வந்து எங்களை காப்பாற்றிருக்குது. இந்த எங்கள் மோட்டார் டிபார்ட்மெண்ட்டை காப்பாற்றுறது மோடி ஐயா மட்டும்தான் காப்பாற்றிருக்காங்க.
எந்த மாதிரி எல்லாம் காப்பாத்திருக்காரு?
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் வந்து மிகப்பெரிய உதவி. எல்லாரும் வந்து கொரோனா டைமில் பாதிக்கப்பட்டு தொழில் திரும்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மேலே வர முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது மோடி ஐயா அவர்கள் வந்து எங்களுடைய வாகனங்களுக்கு உண்டான இன்சூரன்ஸ் கட்டணம் ஒரு ஆண்டுக்கு 50,000 ரூபாய் எங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டணம் கட்டணும். ஒரு வருஷம் வண்டி ஓடலை, 6 மாதம் ஓடலை. ஓடினாலும் ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் 10 வண்டிக்குன்னா ஒரு 2 வண்டி 3 வண்டி தான் ஓடிச்சு. மீதெல்லாம் ஷெட்டில் தான் நின்றுருந்தது. ஏன்னா டிரைவர் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, எல்லாம் கொரோனாவில் ஊருக்கு போயிட்டாங்க, யாருமே கிடையாது. ஒரு ஒரு கம்பெனி 2 வண்டி 3 வண்டி ஓடிட்டு இருந்தது. அந்த வண்டி ஓடுறத வச்சு அந்த மற்ற செலவுகள்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போது மோடி ஐயா என்ன செஞ்சாங்க, அந்த நேரத்தில் கரெக்டாக காலத்தினால் செய்த நன்றி அந்த மாதிரி வந்து எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா 2 மாதம் டோல் வரியை ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஓடின வண்டி, அதனால் அந்த ஓடின வண்டிங்களில் எங்களுக்கு குறைஞ்சது ஒவ்வொரு வண்டிக்கும் 30,000 முதல் 75,000 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு லாரி உரிமையாளருக்கு அவங்களுக்கு சேவ் ஆச்சு, மிச்சமாச்சு. 2 மாதம் கொடுத்தாங்க. ஒரு ஒரு வண்டிக்கும் 1.5 லட்சம் எங்களுக்கு டோல் வரி மட்டும் மிச்சம் பண்ணி கொடுத்தாங்க மோடி ஐயா கவர்மெண்ட்டு. ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் போட 50,000 ஆகும், அதை எங்களுக்கு ஒரு வருஷம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு 50,000 இன்சூரன்ஸ் போட அந்த எஃப்சி பண்ணால் ஒரு வண்டி குறைஞ்சது 50,000 ஆகும். அது ஒரு 2 வருஷம் தள்ளுபடி பண்ணாங்க. அதில் ஒரு 50,000 1 லட்சம் வரைக்கும் ஒரு லாரி உரிமையாளருக்கும் பயன்பெற்றாங்க. அது போக மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து அவங்க வந்து அங்கே ரிலீவ் பண்ணி அந்த நேரத்தில் எங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கலன்னா நாங்கள் திரும்ப இந்த தொழிலை நாங்கள் செஞ்சுருக்க முடியாது. இது அத்தனையும் செஞ்சது மோடி ஐயா கவர்மெண்ட். இது தவிர இதுக்கு முன்னாடியே வந்து லாரி எங்களுக்கு லாரிக்குண்டான அந்த வெயிட் ஓவர்லோடு அதை வந்து ஒரு 5 டன்னு எங்களுக்கு கூடுதலாக ஏற்றிக்க சொல்ல அனுமதியை மத்திய கவர்மெண்ட் கொடுத்ததுனால நாங்கள் எங்கேயுமே வந்து லஞ்சம் கொடுக்காம ஆட்டோக்கு எங்கேயுமே பயப்படாமல் தைரியமாக எங்கள் டிரைவருங்க ஓனர்லாம் நல்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த இது ஓவர்லோடு அப்படிங்கிறது?
இந்த ஓவர்லோட்
எவ்வளவு கிலோ டன்னு வந்து எவ்வளவு டன் வைக்க அனுமதி, அதை எவ்வளவு 5 டன் வரைக்கும் கூட்டினதா சொல்றீங்க. பழைய கணக்குல எவ்வளவு டன் அனுமதிக்கப்பட்டது?
ஆமாங்க, ஆமாம் ஐயா. இது வந்து நாங்கள் 14 வீல் கொண்ட ஒரு லாரி, ட்ரெய்லர் லாரிக்கு வந்து 22,500 என்ற அளவுக்கு தான் ஏற்றணும். அது வந்து கண்டெய்னரு அந்த லாரியோடு சேர்ந்து அந்த அந்த லோடு வெயிட்டு மட்டும் லாரியோடு சேர்ந்து 34 35,500 எங்களுக்கு அனுமதிச்சிட்டு இருந்தாங்க.
சரி, 35.5 டன்.
அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. இப்போது 39,500 39,500 4 4.75 5 டன்னு கூட எங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான கட்டணம் 900 ரூபாய் மட்டும்தான் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறாங்க. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 900 ரூபாய் பெற்றுக்கொண்டு 5 டன்னு எங்களுக்கு உயர்த்தி கொடுத்ததுனால எங்கள் வண்டிங்க எங்கேயுமே எந்த ஒரு லஞ்சமும் கொடுக்காம, ஆர்டிஓ போலீஸ் யாருக்கும் நாங்கள் எந்த ஒரு லஞ்சம் கொடுக்காம நல்லா நிம்மதியாக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு?
அது
இந்த மாதிரி பிரச்சனையை வந்து இப்போ அந்த ஆர்டிஓ வந்து இதுல உங்களை மடக்கும் போது என்ன மாதிரியான ஃபைன் எல்லாம் போட்டாங்க, எவ்வளவுக்கு கட்டினீங்க?
ஆமாம் ஆமாம். இது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா லோடுக்குமே வந்து அந்த 5 டன்னு தான் அந்த ஓவரே வரும். இந்த உயர்த்தப்பட்ட 5 டன்னுக்குள்ளே தான் ஓவரே வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஆர்டிஓ இருக்குன்னா எங்கள் டிரைவர்லாம் எங்கே எல்லாம் விட்டுட்டு அந்த இடத்த ஓட வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
சரி,
அப்படியே பிடிச்சி வந்தாலும் ஒவ்வொரு வண்டிக்கு 5,000 10,000 அந்த 20,000 வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓவர்லோடு ஃபைன் வரும். இதில் ஆர்டிஓ வந்து 5,000 10,000 அப்படியே லஞ்சம் வாங்கின்னு வண்டியை விட்டுருவாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் தவிர நாங்கள் தூக்கம் இல்லாமல் பயந்து பயந்து தொழில் செஞ்சிருந்த நிலையை திரு மோடி ஐயா அவர்கள் வந்து அந்த 5 டன் உயர்த்தி எங்களுக்கு கொடுத்ததுனால இப்போ நாங்கள் நிம்மதியாக அந்த விஷயத்தை தொழில் செஞ்சுட்ருக்கிறோம். எல்லாருக்கும் யாருக்கும் லஞ்சம் கொடுக்கல, நிம்மதியாக எங்களால் தொழில் செய்ய முடியுது. எங்களுடைய குறை என்னென்னா வாடகை உயர்த்த முடியல, வண்டிங்க அதிகமாக இருக்கிறதால வாடகை இன்க்ரீஸ் பண்ணால் போட்டி மேலே வாடகை இன்க்ரீஸ் ஆகலை. மற்ற எக்ஸ்பென்ஸால் கொஞ்சம் ஏற்கனவே சிரமப்பட்டு இருந்த நிலையில் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த டேக்ஸி உயர்த்தம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய அடியாகி போச்சு தொழிலுக்கு.
அடி. சரி, இந்த டாக்ஸ் கூட்டிருக்காங்களா? இது லாரிக்கு மட்டும்தான் கூட்டிருக்காங்களா, இல்ல இந்த ஆம்னி பஸ்ஸு, அப்புறம் வந்து டெம்போ, இந்த வேன்கள், அதுக்கெல்லாமும் கூட்டியிருக்காங்களா
அனைத்து வாகனங்களுக்கும் கூட்டிட்டாங்க சார். அனைத்து வாகனங்களுக்கும், லாரி, பஸ்ஸு, வேனு, அனைத்து வாகனங்களுக்கும் இந்த 50% உயர்த்தியாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஓ ஆஃபீஸில் நாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறோம், புது வண்டி ரிஜிஸ்டர் பண்ணுறோம், பழைய வண்டியை பெயர் மாற்றம் பண்ணுறோம், அந்த மாதிரி விஷயங்கள், வண்டி வாங்கும் போது போகிற டாக்ஸி, இது எல்லாத்துலேயுமே அந்த 50% உயர்த்தியாச்சு தமிழக அரசு.
தமிழக அரசு.
இது எல்லாம் உயர்த்தி வந்து தமிழக அரசு. இதுக்கு மத்திய கவர்மெண்ட் சம்மந்தம். இந்த அத்தனை வருமானம் தமிழக அரசுக்கு தான் போய் சேர மாதிரி மத்திய ஆமாம், கரெக்டாக அவங்க 1000 ரூபாய் கொடுக்க நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம் டிரான்ஸ்போர்ட்டில், நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அறிவிச்சு உடனே எங்களுக்கு இதை செஞ்சிட்டீங்க.
அதாவது இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு
இந்த 1000 ரூபாய் எங்கள் லாரி உரிமையாளர்களையும் அந்த வாகன உரிமையாளர்கள் வாகனம் வச்சுங்கிறவங்களுடைய வாங்கி தான் நீங்கள் மகளிருக்கு கொடுக்குறீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை மட்டும் நீங்கள் திரும்ப பெற்றுட்டு உங்களால் மகளிர் கொடுக்க முடியல, கொடுக்க முடியாது. எங்ககிட்ட இந்த லாரி ஏற்கனவே நொடிஞ்சு போய் நாங்கள் நடத்த முடியாத தத்தளிச்சுட்டு இருந்த சூழ்நிலையில் மேலும் எங்கள் மேலே இந்த பெரிய பாரத்தை சுமத்தி எங்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து இந்த அரசு வச்சிருக்குது. மீண்டும் இந்த அரசு வந்ததுன்னா இன்னும் உயர்த்துவாங்கன்ற ஒரு அச்சம் எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. அது இவங்க வந்தாங்கன்னா இன்னும் அந்த தொழில் மேலும் மோசமாகன்றது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்குது.
சரி, இப்ப வந்து இந்த பார்க்கிங் இது சொன்னீங்க, இது வந்து இதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கை வச்சிருப்பீங்களா? பார்க்கிங்னா அந்த சென்னையில, வட சென்னையில குறிப்பா அந்த துறைமுகம் பகுதிகளில் வந்து உங்களுக்கு இந்த பார்க்கிங் பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த இதுக்கு வந்து நீங்க கோரிக்கை ஏற்கனவே வச்சிருப்பீங்க தானே?
எங்களுடைய பார்க்கிங் வசதி கோரிக்கை வந்து பல முறை நாங்கள் கேட்டிருக்கோம் சார். இதை வந்து நாங்கள் முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் வந்து நாங்கள் டைம் கேட்டும் கொடுக்கல. இந்த போய் டிஜிபி பாருங்கள், அங்கே பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வந்து ஆவடி சரகம், அந்த ஆவடி சரகம் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு நாங்கள் பல முறை ஆவடி சரகம் அந்த மேடம் இருப்பாங்க, அவங்கள நாங்கள் போய் தொடர்ந்து பார்த்தோம். அங்கே வந்து அதுக்கு எங்கே இடங்குது நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் ஏற்கனவே வந்து சென்னை துறைமுகத்துடைய பேரதிபர் மற்றும் ஆவடி அந்த டைரக்டர் டிஜிபி அவங்க மூலியமாக ஆர்கே கல்யாண மண்டபம் 200 பீச்சு கீழே இருக்குது. அங்கே காமராஜர் மண்டபம் எர்ணாவூர் நாராயண் அவர்கள் அவங்களுடைய காமராஜர் மண்டபம் பக்கத்தில் ஆர்கே திருமண மண்டபத்தில் நாங்கள் 2 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் வச்சு பேசும்போது எங்கள் பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுங்கன்னு லாரி உரிமை எல்லாரும் கேட்டோம். ஆனால் அந்த மீட்டிங்கில் எந்த ஒரு எம்எல்ஏ எம்பியோ அந்த அரசு சம்மந்தம் யாருமே கலந்துக்கல. அதிகாரிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. எங்கே இடம் இல்லை, இடம் இல்லாத நாங்கள் எங்கே கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கை வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் அவங்ககிட்ட இல்லை. எங்களுக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறது சென்னை துறைமுகம் தான் எங்களை கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்குது. சென்னை துறைமுகத்துடைய பேர் அதிபர் இப்போ இருக்கிற திரு கிருபானந்த சுவாமி ஐயா அவர்கள் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலுக்கு மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு. அவர் தான் அந்த ரோடெல்லாம் போடுறதுக்கு எங்கள் சென்னை ஸ்டேட் கவர்மெண்ட்டு எங்களை ஆர்பாருக்கு போகிற ரோட்டில் எந்த ரோட்டில் அவங்க போட்டு கொடுக்கவே இல்லை. எங்கள் துறைமுகம் இது மத்திய கவர்மெண்ட்டுடைய அந்த இதில் அந்த அந்த நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற இந்த சென்னை துறைமுகம், அந்த சென்னை துறைமுகத்தினுடைய போக்குவரத்து மேலாளராக இருக்கிற திரு கிருபானந்த சுவாமி ஐயா அவர்கள் தான் எங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டுடைய அனைத்தையும் கனிவாக கேட்டு சென்னை துறைமுகத்துக்குள்ளே எங்களுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சென்னை துறைமுகத்துக்கு வர வண்டிகளுக்கு பார்க்கிங் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அது இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். அவங்க தான் சென்னை துறைமுகத்தாண்ட வழியை பண்ணாங்க. எங்கள் சென்னை துறைமுகத்து வெளியே வரும்போது எங்கள் லாரி ஒரு டிரைவருங்கெல்லாம் நிறைய பேர் வெட்டி வெட்டி போன்லாம் பிடிங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அங்கே விளக்கு வசதி இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் அவங்ககிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி இப்போ அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது எல்லாமே மத்திய கவர்மெண்ட்டினுடைய கீழ் இயங்கும் சென்னை துறைமுகம் தான் எங்களுக்கு அந்த எங்களுடைய போக்குவரத்து துறைக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. தவிர மாநில கவர்மெண்ட்டு இது வரலும் இந்த போக்குவரத்து துறையில் வர எல்லா வருமானத்தையும் மாநில கவர்மெண்ட் வாங்கிட்டு ஒரே ஒரு உதவி கூட, ஒரு ஒரு துரும்பு கூட இதுவரை மாநில கவர்மெண்ட் இந்த போக்குவரத்து துறைக்கும் மோட்டார் தொழிலுக்கும் எதுவுமே செய்ய கிடையாது தான் எங்களுடைய நிதர்சனமான உண்மை. எங்களுக்கு சென்னை துறைமுகத்துடைய நடவடிக்கைகள் தான் கொஞ்சம் அந்த ரோடாக போட்டு நாங்கள் கொஞ்சம் போயிட்டுருக்குறோம். இதுதான் நிலைமை.
இப்போ இன்னொரு இது ஒரு சின்ன கேள்வி. நீங்க இங்க வந்து இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கீங்க, வாகனங்கள் போயிட்டு இருக்கு. இந்த ஃபாஸ்டாக்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களா, அதனால உங்களுக்கு நல்லதா கெட்டதா?
ஃபாஸ்டாக் முறை வந்து மிக சிறந்த முறை சார். ஆரம்பத்துலேருந்து ஃபாஸ்டாகில் சில இடர்பாடுகள் இருந்தது உண்மைதான். அந்த வண்டி போகாமையே அந்த அது அதுன்னு நிறைய காரில் போனவங்களாம் நிறைய பேர் பிரச்சனை பண்ணாங்க. ஒரு சிஸ்டம் கொண்டு வரும்போது சில அந்த அது வந்து வந்து நடைமுறைக்கு வரும்போது சில இடைஞ்சல்கள் இருக்கும். அது எந்தெந்த இடைஞ்சல் எல்லாம் சரி பண்ண இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை சார். ஃபாஸ்டாக் முறையால் மிகப்பெரிய லாபம் சார். நல்ல வண்டி வந்து வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி மணிக்கணக்கில் நிற்போம் நாங்கள் வந்து ஒரு டோல் மணிக்கணக்கில் நிற்போம்.
ஒவ்வொரு டோல்கேட்லயும்
இப்போ ஃபாஸ்டாக் வந்ததுலேருந்து வண்டி அப்படியே பாஸ் ஆகி போயிட்டே இருக்குது. வண்டி அங்கே நிற்கிறதே கிடையாது, கொஞ்ச நேரம் நிற்கிது, அப்படியே போயிட்டே ரன்னிங்லேயே அது ஃபாஸ்டாக் காசு எடுத்துக்குது. அதே போல் வந்து எங்களுக்கு என்னென்னா அப் அண்ட் டவுன் எங்களுக்கு அது சலுகை கிடைக்குது. 24 மணி நேரத்துக்குள்ளே திரும்ப வந்துட்டா அதில் வந்து திரும்ப 1.5% ஏற்கனவே போனதில் பாதி தான் நம்மளுக்கு. 300 ரூபா போகிறோன்னா திரும்ப வந்தீங்கன்னா அந்த 24 மணி நேரம் 150 ரூபா எங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காவே,
அது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா காசு கொடுத்து போகும்போது அவங்க அங்கேயே லஞ்சம் வாங்கிக்கோனுங்க. அங்கே காசு டோலுக்கே கொடுக்க மாட்டானுங்க, லஞ்சம் வாங்கிட்டு அப்படியே பண்ணிட்டு இருந்தானுங்க. சில பேர் வாங்குவானுங்க, சில பேர் காசு வாங்கிக்குவானுங்க. நாங்கள் அப் அண்ட் டவுன் கணக்கு பண்ணி போனால் வண்டி வராது, சிங்கிள் சிங்கிளாக எங்களுக்கு நஷ்டமாயிடும்.
அதாவது அப் அண்ட் டவுனுக்கு நீங்க சேர்த்து வாங்கிட்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
வண்டி இப்போ மதுரைக்கு போகுது, அங்க வந்து திருப்பி வர முடியாம ஒரு நாள் லோடு இறக்க முடியாம ஆகுது.
ஆமாம் ஆமாம்,
அப்ப ஆகும்போது வந்து அந்த பணம் போயிடும்.
பணம் போயிடும், அது வீணாக போயிடும். ஆனால் சில நேரங்களில் வந்து
இப்போ அதே மாதிரி இப்போ போனா
அப்போ இப்போ என்ன சில இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ எப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது எடுத்துக்குது. 24 மணி நேரத்துக்குள்ளே வந்தால் அதுவே வந்து எடுத்துக்குது. அது வந்து 0.5% எடுத்துக்குது, 50% எடுத்துக்குது.
இப்போ வந்து லேட்டாக வந்தீங்கன்னா அது 100% எடுத்துக்கும்.
சரி சரி சரி
50% நம்மளுக்கு அந்த லாபம் கிடைக்கிறத வந்து இந்த சிஸ்டம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்குது. இந்த டோல் விஷயம் வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. மத்திய கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த திட்டம் மிக சிறப்பு. எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஆள்றதே யாருன்னு தெரியாத பார்த்தா எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட் ஆள்ற மாதிரி தான் தெரியுது. மாநில கவர்மெண்ட் ஆள்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. மொத்த திட்டங்களும் மத்திய கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கு மோட்டாருக்கு. மாநில கவர்மெண்ட் ஒன்றுமே கொடுக்கல. எங்கிட்ட வாங்குற வேலை மட்டும்தான் மாநில கவர்மெண்ட் செய்யுது.
சரிங்க. இப்போ வந்து தமிழக அரசு வந்து உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுக்கறதா சொல்றீங்க.
ஆமாம்.
இந்த வரி போட்டு இதெல்லாம் வரியெல்லாம் 50% உயர்த்தினது எல்லா லாரிகளுக்கும் எல்லா வாகனங்களுக்கும்.
ம் ம்
ஆனா இது மற்ற வாகன துறை சம்பந்தப்பட்டவங்க இது பெரிய அளவுல போராட்டம் நடத்துன மாதிரி தெரியல. ஆம்னி பஸ் இதெல்லாம் வேலை உள்ளவங்க எல்லாம் பெருசா போராட்டம் பண்ண வெளியே தெரியவே இல்லை. இந்த தகவல்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய கொடு அநீதியை வந்து மோட்டார் தொழிலுக்கு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா வெளியே இது பெருசா தெரியவே இல்லை. இது மாறணும்னா என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது மாறணும்னா இதை வந்து இந்த ரெண்டு கவர்மெண்ட்டால முடியாது. திமுக அதிமுக கவர்மெண்ட் வந்தால் தொடர்ந்து அவங்க வந்து இதை வந்து மாற்றத்துக்கோ இதை குறைக்கிறதுக்கோ வழி கிடையாது. எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி வரணும். திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலையும் இந்த தமிழ்நாடு அரசு வந்தால் எங்களுடைய கோரிக்கையை உடனே அவங்க கேட்டு மத்திய கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி அவங்க மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட் இணைந்து எங்களுடைய அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றி தருவாங்கன்னு தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்களுடைய கோரிக்கையை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு கோரிக்கையை அவங்க எடுத்து மத்திய கவர்மெண்ட்டு கொடுத்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதே தவிர, திரும்பவும் இந்த திமுக அரசு மீண்டும் வந்துன்னா மீண்டும் எங்களுக்கு மிகப்பெரிய இன்னும் ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து அழிவு நோக்கி தான் போனோமே தவிர யாரும் வந்து பண்ணோம். நாங்களாம் வந்து கிராமத்துல இருந்து விவசாயம் கொஞ்சம் நிலம் வச்சுக்கிட்டு 3 பேர் 4 பேரால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னையை நோக்கி வந்து இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிறோம். இங்கேயும் அந்த மாதிரி தொழில் செய்யறதை எங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்ததா தொழில் போயிடுச்சுன்னா எங்கள் குடும்பத்தை நாங்கள் எப்படி காப்பாற்றுறோம்? நாங்கள் எங்கள் தொழில் நம்பி இருக்கிறோம், டிரான்ஸ்போர்ட் நம்பி இருக்கிறோம், வேறு தொழில் கிடையாது. அப்போ தொழில் அழிஞ்சிச்சுன்னா நாங்கள் எங்கே போக முடியும்? எங்கள் குடும்பத்தை எப்படி காப்பாற்ற முடியும்? அதனால் எங்களுக்கு வந்து இந்த அரசு மாறி வேறு அரசு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் எங்களுக்கு தீருன்றதுனால நாங்கள் அனைவரும் இந்த தேர்தலில் நாங்கள் வந்து அடிப்படையாக நாங்கள் வந்து திமுகவினுடைய குடும்பம் 30 வருஷமாக திமுக.
ஓ உங்க குடும்பம் வந்து திமுக.
எங்கள் அப்பா வந்து திமுகவினுடைய கொடி பிடிச்ச கலைஞருடைய மிகப்பெரிய ஃபேன். அவர் இறக்குற வரைக்கும் கொடி பிடிச்சின்னு தான் இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இப்போது நாங்கள் அனைவருமே திமுகவிலிருந்து பாரதிய ஜனதாவுக்கு மாறிட்டோம். திமுக எப்போ எங்களுடைய தொழிலுக்கு எதிராகவும் இந்த எங்களுடைய நாங்கள் வணங்குற இந்த தெய்வத்துங்களுக்கு எதிராகவும் செயல்படுறதுனால எங்கள் குடும்பம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த முடிவு பண்ணி பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த வரும் தேர்தலில் நாங்கள் எங்களுடைய ஆதரவும், நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் தொழில் சார்ந்த நிறைய எல்லாருமே வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு அளிக்கிறதா ஒரு முடிவில் இருக்கிறோம்.
இதனால் எங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். திரு மோடிஜி ஐயா அவர்கள் நான் எங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு கோரிக்கை கண்டிப்பாக கனிவோடு பெற்று மத்திய கவர்மெண்ட் சென்று எங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி எங்கள் தொழிலுக்கு நாங்கள் கேட்குற அத்தனை நன்மைகளை செய்து கொடுப்பாங்கன்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
சரி, அப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக முதலமைச்சரானா அந்த வரி போடுறதுல இருந்து இது மாதிரியான வரி அதிக கொள்ளை வரி போடுறதுல இருந்து விடுதலை கிடைக்கும்னு நம்புறீங்க. பாஜக ஆட்சி தான் மத்தியில மறுபடியும் வரப்போகுதுங்கிறது உலகளாவிய விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நிச்சயமாக வரக்கூடிய எம்பிக்கள் தேர்வு வந்து பாஜக கூட்டணி எம்பிக்கள் வெற்றி பெற்று, இல்லை பாஜக எம்பிக்கள் வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு பல சலுகைகள் நன்மைகள் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கீங்க. நிச்சயமாங்க ஐயா, இந்த வரக்கூடிய தேர்தலில் பெரிய மாற்றம் வரும்னு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி, வணக்கம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.